நீ வர பின்னால நானு வர எல்லாமே கூடி போச்சு, உன்னை எனக்கு பிடிக்குது. யாஸ்மின் சென்று வச்சிருக்கோம், பேர்ஸ் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கும் தரம் சாமான் உண்டு. இது எங்க திருகோணமலை வாங்க, பெண்களுக்கான கார்கோ பேண்ட் சரியோ, நல்ல கலர்கள் செலெக்ஷன் இருக்குது. என்ன கணக்கின் படத்துல ஜெனலியா ஓட்ட அந்த உடுப்பு பாவாடை இருக்குது. பாவா. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்க வேணும் என்று சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட திருகோணமலை கடையில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களோட திருகோணமலை கடை எப்போ திறக்கும்னு சொல்லி நீங்கள் கன பேர் கேட்டு கொண்டு வந்தீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வார ரெண்டாம் தேதி, அதாவது ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நாங்கள் எங்களோட கடையை நாங்கள் திறக்க இருக்கிறோம். அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். எல்லாருமே வாங்க, வந்து பிடிச்சிருந்தா உடுப்பு எடுத்துக்கொண்டு போங்கோ. அழகழகான உடுப்பு எல்லாமே நாங்கள் போட்டிருக்கிறோம். யாராவது சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். நாங்கள் அப்படியே கடைக்குள்ளே போவோம். எங்களோட கடையில் நிற்க போகிற பொடியங்களை நாங்கள் காட்ட போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் பின்ன நிற்கிறோம். வாங்கடா வாங்கடா, டேய் வாங்கடா வாங்கடா, டேய் என்னடாப்பா ஆ மூத்த களை போட்டு வாரீங்களா? அப்போ நாளைக்கு வலிக்கிட்டு வாங்க, சரியா? அவர் வலிக்கிட்டு தான் நான் வருவாங்க. ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போவோம் வாங்க. இப்படி கடைக்குள்ளே வந்த உடனே வாங்க வாங்க, நான் திறந்து விடணும், நீங்கள் வரையிலாது. ஆ கடைக்குள்ளே வந்த உடனே அந்த கதவும் துறக்கலாம் இல்லை, அந்த ஓப்பன் க்ளோஸ் போட்டு ஒன்றும் போடல. இப்போ நாளைக்கு தான் அந்த போட்டும் கைவசம் வரும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நேற்று கணக்க பேர் வந்து பேசி போட்டு போட்டினாங்க. ரெண்டு மூணு பேர் பேசி போட்டு போனவன். மற்றபடி வந்து வந்து பார்த்துட்டு போனவ கடை திறந்துருக்குன்னு சொல்லி கடை இன்னும் துறக்கையில். வார புதன்கிழமை தான் கடை திறக்கும், ரெண்டாம் தேதி. இதில் அந்த ஓப்பன் க்ளோஸ் போட்டு போட் போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும் கடை இன்னும் துறக்கலன்னு சொல்லி ரெண்டு பேர் பேசினவ. தம்பி ஏன் தம்பி இதில் உடுப்பை ஷோ பண்ணி வச்சுக்கிறீங்கள், நாங்களும் உடுப்பு இருக்கான்னு சொல்லி ஆசை ஆசையாக வந்து நாங்கள், நீங்கள் என்ன இப்படி பூட்டி வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அன்பா பேசி போட்டு போச்சுன்னா. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாமி தட்டு வைக்க போகிறோம். சாமி தட்டு. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான பாவாடை இருக்குது. பாவாடை டெனிமில பாவாடை இருக்குது. இந்தியாவில் ஜீன்ஸ் இருக்குது. அப்படி அந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இந்த பாருங்கோ, இப்போ இந்த பொக்கெட் வச்ச மாடல் கொஞ்சம் ரெண்டாகி கொண்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். இதில் பெண்களுக்கான பொக்கெட் வச்ச மாடல், இங்கால பாவாடை இருக்கு வேறுங்கோ, டெனிம் ஸ்கர்ட் சரிதானே. இதில் என்னன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பிள்ளைய ஒன்று விட்டுட்டோம். இப்போ கூடுதலாக இப்போ வந்து பார்த்துட்டு போனாக்கள் சொல்லினோம், ஏன் தம்பி விலை அடிக்கலைன்னு சொல்லி. இனி வார ஸ்டொக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை அடிக்கத்தான் வேணும். இதில் நாங்கள் கோட் நம்பர் மாதிரி தான் போட்டிருக்கோம். ஸ்கேன் பண்ணால் தான் விலை வரும். விலை குறைவு தான், கூட இல்லை, அவ்வளோ ஆண்டு கூட இல்லை, கணக்கான விலையில தான் நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்போம் எப்பயுமே. என்னன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வார உறவுகள், அதாவது கடைக்கு வரைக்கும் சந்தோஷமாக வருவினம், போகைக்கையும் திருப்பி சந்தோஷமாக போக வேண்டும் என்ற காரணத்தால பெரிய விலையெல்லாம் வைக்க மாட்டோம். அதாவது இப்போ எங்களோட கடைக்கு பத்து பேர் வாரதை விட நூறு பேர் வாரதான் சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்லுங்க, அப்போ பத்து பேர் வந்து இப்போ நூறு பேர் வந்தா பத்து பேர் உடுப்பு எடுத்துட்டு போயிடணும்னு சொன்னா நாங்கள் ஒரு பிள்ளை விடுறோம். அதாவது உடுப்பில விலையை கூட்டி விற்கிறோம்.
வரைக்குள்ள அதாவது இதுதான், அதாவது ஒரு நூறு பேர் வந்தால் ஒரு தொண்ணூற்றி ஒரு குறைஞ்ச ஒரு எண்பது பேர் உடுப்பு எடுத்துட்டு போனாலும் எங்களோட விலை கணக்காக இருக்குன்ற அர்த்தம். ஆகையால் அந்த விலைகளை நாங்கள் கணக்காக தான் அங்கே யாழ்ப்பாணத்துலையும் கொடுத்து கொண்டிருக்கோம், இங்கேயும் அப்படித்தான் கொடுப்போம். இதில் பாருங்க ஜீன்ஸ் இருந்தா இதில் பெண்களுக்கான ஆடைகள்லாம் காட்டி கொண்டிருக்கேன். பெண்களுக்கான ஆடைகள் என்னென்னு அவ்வளோண்டு எனக்கு ஐடியா இல்லை என்றாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில சில ஆடைகளை போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இதை பாருங்கோ, இங்கே டிஷர்ட் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது இருக்குது. இதில் என்ன பேருன்னு நீங்கள் தான் சொல்ல வேணும். எனக்கு பெண்கள் ஆடைகளோட பேர்கள் எனக்கு தெரியாது. இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சச்சின் படமோ, சச்சின் படத்துல ஜெனலியா ஓட்ட அந்த உடுப்பு வேறங்க, அதானே அப்படித்தான் பார்க்க இருக்குது. அப்படியே கணக்கு டிஷர்ட்டுகள்லாம் இருக்குதுங்க. என்னடா அவ்வளோ படுது இல்லை. ஓகே, ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தனி, இது டிஷர்ட் தனி. நாங்கள் டிஷர்ட்டுக்கு வெளியில் அதை கொழி வச்சுக்கோம், தனித்தனி ப்ரைஸ் தான். இது என்ன வெளியில் ஒரு ஒரு ப்ளவுஸ்ன்னு சொல்லலாம். என்ன ஊதிரிக்காது, பெண்களுக்கு ஆயிரத்தெட்டு ஆடை இருக்குது, கடல்லே இல்லையாமன்ற மாதிரி தான். என்ன சொல்றது, ஆயிரத்தெட்டு ஆடைகள் இல்லை, பேர்கள் விளையாண்டு தெரியாது. இது இங்கே இப்படியும் ஒரு க்ராப் டாப் ஒன்று இருக்குது. க்ராப் டாப் தானே என்ன இனி போக போக அதுகள் பேர்கள் பழக வேணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் சட்டை இருக்குது. இந்த இது நல்லா இருக்கும். அப்படி இந்த இப்படியே முன்னு வந்தோம்னு சொன்னால் இதை பார்த்துட்டு தான் ஆசைப்பட்டு எல்லாருமே கூடுதலாக வருகினம். இந்த இந்த உடுப்புகளை பார்த்துட்டு தான் கூடுதலாக ஆசைப்பட்டு வருகினம். இங்கே கொண்டு வந்து காட்டுங்க ஒரு உடுப்புகளை. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மேலே செயின் மாதிரி வரும், இந்த வெண்ணியன் ஒன்று வரும், இப்படி இந்த ஷர்ட் மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் இருக்குது. இந்த ஆனால் வெள்ளெண்ணெய் வந்தால் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஆறு பீஸ் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட் ஐட்டம் இருக்குது. அதாவது பெண்களுக்கான ஷர்ட் இருக்குது. இந்த வேறங்க இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் ஒரு ஆறு பீஸ் தான் இருக்குது. இந்த இப்படி ஒன்றுமே அடிக்காம இருக்குது, இதில் அடிச்சும் இருக்குது. இந்த வேறங்க இதில் ஒரு பேர் பேர் அடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் கோட் இருக்குது. இது தனி ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி ஒரு டிஷர்ட். நாங்கள் அந்த வடிவுக்காண்டி போட்டிருக்கோம். இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் செயின் வரும், இதுக்கும் செயின் வரும். மேலே கூடுதலாக இந்த நம்பர் வார டிசைன் இப்போ கூடுதலாக விரும்பி வாங்கி நான் பாருங்க, இந்த மைக்கை பூட்டி போட்டு நான் வாரேன். விரும்பி வாங்கினோம்னு சொன்னால் விரும்பி இப்போ அது ரெண்டிங்கில் போய் கொண்டு இருக்குது. இப்போ கூட கொஞ்சம் பேர் வந்து இந்த நம்பர் தான் வாங்கணும்னு சொன்னவன். நம்பர் பெரிய ப்ரைஸும் இல்லை, நல்ல ஒரு ப்ரைஸ் தான் நான் கொடுக்குறோம். இந்த பாருங்க, நல்ல கலர்கள் செலெக்ஷன் இருக்குது, என்ன கணக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான கூடி இருக்குது. வேற கூடி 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 தொப்பியை போடலாம், வெயில் வந்தால் தொப்பியை போட்டு இருக்கலாம். மற்றது இதுக்கு கணக்கு சாமான் இருக்குது. வேற பெண்களுக்கான முடிச்சு போட்டுங்கிற பொடியங்களுக்கு பிரச்சனை இல்லை, பொடியங்களுக்கு கணக்கு உடுப்பு இருக்குது. அதால் ஆறுதலாக பொடியங்களுடைய காட்டுவோம். மற்றது இங்கே இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்கோ பேன், பெண்களுக்கான கார்கோ பேன். சரியோ? இந்த பாருங்க எப்படி இதுல மூன்று கலர் இருக்குதுல்ல, இந்த இந்த கலர் இருக்குது, அதே மாதிரி இந்த கலர் இருக்குது. மற்றது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோடு வராமல் பிளேனும் இருக்குது. இதில் சைட் போர்டர் இருக்குது. வேற இங்கே இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் போர்டர் இருக்குது. இது என்ன சாமான்? இதுக்கும் அப்படி ஏதோ ஒன்று தான், இன்னும் ஒன்று வச்சிருங்கோ. இந்த இதுகளெல்லாம் இருக்குதுங்கோ. பேர்களை நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். கடையை வச்சு கொண்டு என்னடா பேர் தெரியான்னு சொல்கிறேன்னு யோசிக்கல நீங்கள். பெண்கள் ஆடைகளை பற்றி அவ்வளோ ஆண்டு அறிவில்லை. எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு தான் அந்த உடுப்படுத்தி வச்சுக்கிறேன் நான். இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேன் ஒன்றுமே இல்லை. ஆனால் அப்படித்தான் நம்மளை இப்போ பெண்கள் எல்லாம் முடித்து கொண்டிருக்கணும்.
உண்மைக்கும் இனி வார ஸ்டொக்குக்கு ப்ரைஸ் அடிச்சு ஆகணும். ப்ரைஸ் அடிக்காத ஒரு பெரிய ஒரு புள்ளி ஒன்றை போட்டுட்டோம். இனி திருப்பி எடுத்து அடிக்கிறன்றது சாத்தியம் இல்லை. கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாளாக நித்திரை இல்லாமல் விளைஞ்சது. இந்த பாருங்க. ஓகே, நாங்கள் இதை வச்சுட்டு, அதாவது கீழே உடுப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டொக்கில் வச்சிருக்கோம். வேணும்னா இடவசதி இல்லாததுல இதுலேருந்து ஒன்றும் இல்லை என்று யோசிப்பீங்க. இதுல உடுப்புகள் வைப்போம் நாங்கள் நாளைக்கு இடையில வச்சு அடிச்சு போடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான அந்த ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குதுங்க. இந்த இது ஆஃபீஸ் ஜீன்ஸ் பெண்களுக்கானது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது. இது made in China, China pant. இந்த சைனா சைனா உங்களுக்கு தெரியும் தானே. சைனான்னு சொன்னால் நார்மலாக கூடுதலாக அந்த ஒரிஜினல் சொல்லி நம்பி வாங்குறவ ஒரிஜினல் தான் சைனா தான். இந்த சைனா துணி என்றா அண்ணன் அப்படித்தானே? சைனா துணி கொஞ்சம் மதிப்பு கூட என்ன? ஓ, பாவன காலம் கூட. ஆனா சைனா போனண்டா ஒரு தரம் வாங்கினேன் இல்லையே, ஏன் அப்படி உடுப்புக்கு மட்டும் அப்படி மரியாதை, நான் போனவங்களுக்கு மதிப்பு இல்லை. என்னன்னு சொன்னா நீங்க தார ஐடியா வச்சு தான் நான் இந்த பெண்களுக்கான உடுப்பு போட வேணும். எனக்கு அவ்வளோண்டு தெரியாது. இந்த இது என்ன பேர் ஃப்ரோக்கா? இந்த பாருங்க, இது உதாரணத்துக்கு இதை பாருங்க, நல்ல கலர், நல்ல பச்சை கலர். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா டூ எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல். இந்த என்ன மாதிரி கலர்கள் விரும்பினோம்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஐடியா தர வேணும். எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சதை தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் தர ஐடியா வச்சு தான் நான் புதுசு புதுசாக வேறு வேறு உடுப்புகள் உங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இடம் சொல்லி ஃபோட்டோ நீங்கள் கொண்டு வரலாம், அதுக்கு நான் எடுத்து வைப்பேன். அதே மாதிரி எடுக்கிறது தெரியாது, அதே மாதிரி இருக்கிற ஒரு ஆடை ஒன்று எடுத்து கொண்டு வரலாம். இந்த பாருங்க கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு செட் உடுப்பு ஒன்று. இதில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இது ஒன்று வேறு. என்ன பேர் இதுக்கு? லெக் ஜீன்ஸோ? லெக் ஜீன்ஸ் இல்லை, அதுக்கு வேற. இப்படி ஆ லெக் ஜீன்ஸா? லெகின், ஆ லெக்கின் மாதிரி ஏதாவது வேறு மேம். சரி, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு டிசைன் உண்டு. இது கலண்டு விழுகுதோ வந்து பேருங்க பார்த்தா தான் நீங்கள் வந்து தான் பேரை சொல்லணும் எனக்கு. சரியோ, இது என்ன பாவாடை, இது என்ன உடுப்புன்னு சொல்லி நீங்கள் தான் பேர் சொல்லணும். என்ன இது எல்லாம் பேர் என்ன என்ன கலண்டு வந்துட்டோம், என்னடா அப்பா அது எல்லாம் தொங்கி கொண்டு இருக்குது. ஆ இடுப்பில் கட்டுற. ஆ உனக்கு தெரிஞ்சிருக்கடா இடுப்பில் கட்டுறேன்டா, உங்களுக்கு தெரியுது இடுப்பில் கட்டுறேன். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கையில் இப்படி ஒரு இடவழி ஒன்று வருது. அது என்னத்துக்கு வருதுன்னு பெண்களை தான் கேட்கணும். இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இது நல்லா இருக்கு. ஏன்னா பார்க்குறதுக்கு இது ஒரு பிடிச்சிருக்கு, நல்ல ஒரு வடிவமாக இருக்குது. வேறங்க நல்ல கலரும். இதில் வெறும் மூன்று தான் இருக்குது. இது சைஸுகள் இதுக்கும் இருக்குதோ என்ன இருக்குது நான் நினைக்கிறேன் எல்லாம் ஃப்ரீ சைஸ் போல. இதெல்லாம் இப்போ அந்த முன்னுக்காட்டின அந்த க்ரோப் டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ சைஸ் தான். டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல்லும் இருக்குது. அதாவது சிலது அந்த நம்பர்களில் டூ எக்ஸ்எல் எல்லாம் இருக்குது போல. ரெஞ்சா பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்கோ பேண்ட் இருக்குது, மற்றது இருக்குது இருக்குது எல்லாம் இருக்குது. வாங்க வாங்க வந்துட்டு போங்க. எங்க திருகோணமலை வாங்க.
Tamil bros கடைக்கு வந்துட்டு போங்க. இப்போ ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கு இந்த விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒஃபீஸ் ஜீன்ஸ் கூடுதலாக இந்த முறை இறக்கி இருக்கிறோம். இந்த வேறங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு சைஸில் நல்ல ஒஃபீஸ் ஜீன்ஸ் அந்த ஸ்டைலானது ஸ்டொக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைக்கை ஷர்ட் வேணும்னு சொன்னால் அரைக்கை ஷர்ட், உங்களுக்கு லினனில் வேணும்னு சொன்னால் லினன் ஷர்ட், இந்த மாதிரி ஃபுல் கை வேணும்னு சொன்னால் ஃபுல் கை எல்லாமே இருக்குது. ஜீன்ஸும் எல்லாமே இருக்குது. பிக் ஃபோல்டு வேணும்ன்றதுனா பிக் ஃபோல்டு இருக்கலாம். பொக்கெட் ஜீன்ஸ் வேணும்னு சொன்னால் பொக்கெட் ஜீன்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி இந்தியாவில் நார்மலாக போடக்கூடிய ஜீன்ஸ் வேணும்னா நார்மலாக போடக்கூடிய மாதிரி எடுக்கலாம். இதெல்லாம் லா கோஸ்ட் பாருங்க, நல்ல உடுப்பு இருந்தா உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வச்சு துணியை காட்டுற பாருங்க, கொஞ்சம் பார்த்துங்க துணி எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இந்த தூரத்தில் வேறுங்க லாகோஸ்ட் மேட் இன் வியட்நாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புல்ஸ் புல்ஸ் இது ஸ்ரீலங்காண்ட, இதுக்கும் கூட விரும்பி வாங்குறவ நம்பர் அடிச்சு வரும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சைனாண்டு, இது சைனாண்டு. இந்த இலங்கை அடிச்சிருப்பாங்களே இந்த இந்த சைனா அழுத்த பேருங்கன்னு பார்க்க விளங்கும் தானே. இந்த அப்போ இதில் இது இருக்கிறாங்க எங்கிறப்ப இந்த மேடின் போர்டெல்லாம் நான் சைனான்றதை சொல்லி தான் எனக்கு தந்தவங்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மெட்டல் லாகோஸ்ட், அதாவது நார்மலாக போடுவாங்க, அதாவது பிளெயினாக இருக்கும் அந்த லாகோஸ்ட். அதுக்காட்டி இது ஒரிஜினல் இல்லைன்னு நான் சொல்ல வரையில, ரெண்டாம் தர குவாலிட்டி தான், ஆனால் பாவிக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சைஸ் ஷர்ட் எல்லாம் இருக்குது. இந்த அரை கையில் பெரிய சைஸ் ஷர்ட்டுகள் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட்டப்படி ஷர்ட்டு வந்து பாருங்க, இந்த நல்லா இஞ்சி கொடுக்கும், இந்த இஞ்சி கொடுக்கக்கூடிய ஷர்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்டட் ஷர்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் four X L, five X L, seven X L எல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபைவ் எக்ஸ்எல், உங்க பார்ப்போம். செவன் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது போல, என்னடா செவன் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. இந்த ஸ்டொக் அடிச்சு வச்சுக்கிறோம் நாங்கள். மற்ற ஷூ ஐட்டங்களும் இருக்குது. ஷூ ஐட்டங்கள் ஆண்களுக்கான ஷூ ஐட்டம் இந்த மூன்று கலரில் வச்சுக்கிறோம் இப்போதைக்கு. உங்களோட இதை இதை பொறுத்து தான் கிடக்குது நீங்கள் எடுக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் செருப்பு அது எல்லாமே இருக்குது. இப்போ நார்மலாக அதுக்கான இப்படி தான் விட்டு வச்சுக்கோங்க. நம்ம அடிக்க அண்ணா இதில் அந்த செருப்பு என்ன இது வண்டி அடிக்க வேணும் அண்ணா. ஓ அப்படி ஒரு அடிச்சு விடுவோம் நாளைக்கு என்ன அடிச்சாதான் அந்த சப்பாத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது நல்ல வடிவாக இருக்கும் போட்டால். எங்களோட சங்கான கடையிலும் இது இருக்குது, எங்களோட யாழ்ப்பாணத்து கடையிலும். இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிப்பு வச்ச மாதிரி ஃபுல் கை டிஷர்ட் இருக்குது. இதுக்கு சிப்பு வச்ச மாதிரி இதில் நல்ல நல்ல கலர்கள் இருக்குதுங்கோ. வேறு இதுக்கு லைட்டு போட்டு விடும், என்ன லைட்டு போட்டு இது வேற வருது சாப்பிட்டு வேற. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபுட்பால் கிளப்ஸ் இருக்குது தானே, அந்த கிளப்ஸ்கள டிஷர்ட் இந்த இதுலேயும் கணக்கு இருக்குது வேற கொஞ்சம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்போர்ட்ஸ் செய்கிற பொடியங்கள் எல்லாம் விரும்பி வாங்குவாங்க. இந்த இதில் கணக்கு கலர் இருக்குது.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஜீன்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம். ஜீன்ஸ் ஒரு ஒரு கண்டு இருக்கு, ஜீன்ஸ் அடுக்கி வச்சுக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்து விரும்பியும் கூட சைஸை பார்த்து நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைங்க திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த உண்மைக்குமே நான் இன்றைக்கு கண்டதில் என்ன உண்மைன்னு சொன்னால், நான் இதில் ப்ரைஸ் அடிக்காத ஒரு பெரிய பிள்ளை உண்மைக்கு பிள்ளை விட்டாச்சேரி அதை திருத்தி கொள்ள வேணும். எதிர்காலத்தில் வார வார ஸ்டொக்குகளுக்கு ப்ரைஸ் அடிக்க வேணும். மற்றது எங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கே இது பிளேன் ஷர்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லினன், லினன் நல்ல ஒரு லினன் துணியில் அடித்தது. அதாவது டூ எக்ஸ்எல் ஷர்ட் கருத்த கலரில் நல்லா இருக்கும், போட்டால் சட்டப்படி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் கையில் பிளேன் இருக்குது பாருங்க. பிளேன் அதாவது நீங்கள் இப்போ ஃபங்க்ஷன் ஏதாவது வந்தால் அதுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். இது அரைக்கை. இப்போ வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை போட்டு கொண்டு தெரியலாம். அதில் ஓட்ட ஓட்டையாக இருக்குது தானே, அப்போ இதை போட்டு கொண்டு தெரியலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கையில் இருக்குது. இது இதுக்கு நல்ல ஒரு துணி உண்டு. துணியை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இங்கே இல்லை சட்டப்படி துணி ஒன்று சொல்லி இஞ்சால இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லினன் இல்லை வெள்ளை கலர். அதாவது நீங்கள் அதாவது இந்த ஒஃபிஷியல் ஒஃபிஷியல் என்று சொல்லல, அது பார்க்கறதுக்கு வடிவாக இருக்கும்னு சொன்னால் இதை போட்டால் நல்ல வடிவாக தெரிவிங்க. சரியோ? நீங்கள் இங்கெல்லாம் டெனிமில் பேக் பிரிண்ட் அடிச்சது இருக்கு பாருங்க. பேக் பிரிண்ட் அடிச்சது டெனிமில் இவ்வளோ தான் இருக்குது. மற்ற இதில் டெனிம் கோட் இருக்குது. இது பார்த்து ஆண்கள் போடுறா ஆண்கள் போடலாம், பெண்கள் போடணும்னு சொன்னால் பெண்கள் போடலாம். இல்லை எல்லா உடுப்பும் இப்போ பெண்களும் தான் போடணும். இங்கே அந்த அடிடாஸை பாருங்கோ, நல்லா இருக்குது. கரையில் போர்டர் அடித்து சட்டப்படி இருக்குது. இது ஆண்கள் போடுறோன்னா ஆண்களும் போடலாம், பெண்கள் போடுறேன்னு சொன்னால் பெண்களும் போடலாம். இது ஒரு பிக் ஃபோல்ட். இப்போ கீழே கூடுதலாக கீழே அகண்ட கால் தான் விரும்பினோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு ஆறு எட்டு எட்டு பொக்கர் உள்ளது. இன்னும் ரெண்டு இஞ்சு எட்டு இல்லை ஒன்பதுடாப்பா. இதில் ஒரு பொக்கர் கிடக்குடாப்பா. ஒன்பது பொக்கர், இதில் பத்து பொக்கர் எல்லாம் வச்சுக்கிறோம் நாங்கள். இந்த பொக்கர் கூட இது ஸ்டொக்கு உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது இஞ்சால பொட்டம், மற்றது சரம் இருக்குது. பொட்டம் மற்றது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான உடுப்பு சொன்னாலும் அங்கால இருக்குது. காட்டுறோம். பொட்டத்துலையும் கணக்கு ஸ்டைல் இருக்குங்க. நல்ல நல்ல பொட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இதுக்கு அடுக்கி வச்சுக்கிறோம். இஞ்சால கணக்க இந்தியால இடங்கள் கணக்கு இடைவெளியா இருக்குது. இதுக்குள்ளே போட்டுன்ற போகணும். இப்போ கடை துவக்கிற கிட்ட வந்ததால ஒன்றுமே செய்யலாம் போயிடுது. பார்ப்போம், போக போக செய்யலாம். இஞ்சால இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் வாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிம்ங்களுக்கு போட்டக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல துணி ஒன்று. இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட டிஷர்ட் தான். ஒன்று ரெண்டு மூன்று ஆறு ஆறு தான் கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கின்னி அதாவது வெண்ணியன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் நேம் இருக்குது. கொஞ்சம் ப்ரைஸ் தான், அவ்வளோ பெரிய ப்ரைஸ் இல்லை. அது எங்கே இந்தியன் கிடக்குது? ஆ நண்பன், இந்தியன் இந்த இது இந்த ஸ்கின்னி எங்க வெண்ணியன் இதில் எங்கேயோ இருக்கு. நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி தருவேன் கண்டிப்பாக. ஆ எங்க? ஆ அங்கே கீழே இருக்குது. அதுக்கு கீழே அதுக்கு நல்லா இருக்கு. அடிடாஸ் அடிச்சிருக்குது, ஸ்டொக்கில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் நல்ல என்ன சொல்கிறது பெகியாக போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை அந்த இந்த மாடு இது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போகிறோம். இந்த மாட்டு இந்த மாடு ஜேசி மெட்டீரியலா? ஓ கிட்டத்தட்ட ஜே ஓ கொஞ்சம் ஈயக்கூடிய அவ்வளோ ஜேசி மாதிரி தெரியல பார்க்க நல்லா இருக்கானே.
இதுக்கும் தெரிஞ்சாமான உண்டு. இதுலேயும் மூன்று நாலு கலர்கள் இருக்குது. மற்றது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடி இருக்குது. கூடியில் நீங்கள் கொண்டு வருவோம் வேறு வேறு டிசைன் எல்லாம். இப்போ நார்மலாக இந்த கூடி கொண்டு வந்திருக்கிறோம். இனி அதாவது நீங்கள் வந்து சொல்லுங்க, அதாவது கடைக்கு வரைக்கும் கண்டிப்பாக சொல்லுங்க என்ன மாதிரி உடுப்புகள் போடணும். திருகோணமலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஆடைகள் ஆண்களோ பெண்களோ சரி விரும்புவினம், அதெல்லாமே நீங்கள் சொல்ல அதை பார்த்துட்டு தான் நாங்களும் அதுக்கு ஏற்ற ஆடைகளை போடக்கூடிய மாதிரி இருக்கும். அது சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து ஆடைகளும் வேறுபடும். ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி போடுவினம். இங்கே இருக்க போடுவினம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கால் விரிஞ்ச மாதிரி போடுவினம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள்ஸ் என்று எழுதி இந்த பின்னால் நம்பர் போட்டு இப்படியும் இருக்குது. நார்மலாக அந்த ஆகர் ரெண்டிங்கான உடுப்பு போடாமல் ஒரு கணக்கான ரெண்டிங்கான உடுப்பு எல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்து அந்த ரெண்டிங்கான உடுப்பெல்லாம் நாங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இது இங்கே அந்த என்னடா வலிக்கிறீங்க நீங்கள், அவங்க அது வலிக்கிறாங்க. வலிக்கிட்டு வேற இல்லையா, அதான் காரணம். ஆ வெளிக்கிட்டு வேற இல்லையா, வெளிக்கிட்டு வந்தால் வலிக்க மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக் டாக்டர் ஸ்லீஃப்னு சொல்லி அது டாக்டர் மேர் போட்டால், அதாவது இப்போ இதை போட்டால் டாக்டர் மேர் தான் தெரியும். அது இப்போ ரெண்டிங்காக போகுதா இங்கே பாருங்கோ டாக்டர் ஸ்லீஃப். மற்றது எங்களை ஆக்களை வந்து நிற்கிறோமே, அவர் தானே ஓகே. எங்களோட யாழ்ப்பாணத்தில் நண்பர் ஒரு ஆள் வந்து நிற்கிறார். மற்ற சாராவிலே இது பேக் பிரிண்ட் அடிச்சது. இதுக்கும் நல்ல ப்ரைஸுக்கு தரலாம் உங்களுக்கு. சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஆஃபர் போட்ட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அப்படி வரும். நார்மலாக பார்ப்போம் பாருங்க ஆஃபர் ப்ரைஸ் எவ்வளோண்டு. எங்கே ஃபோன் இல்லை கையில் இருக்கட்டும் பாருங்க.
ஃபோன் தான் இது.
அது அது ஃபோன் அங்கே கிடக்கு. இப்போ நான் சும்மா கணக்கை பார்த்து சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அப்படி வரும். இந்த இது இந்த வேறங்க ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இந்த சைஸும் நிற்கிற மாதிரி இல்லை, மீடியம் அடிச்சிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸல் சைஸ், எக்ஸல்ல டூ எக்ஸல் சைஸில் நிற்கிது. அடிச்சிருக்கிற மீடியமான சைஸ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்ட்டி, அதாவது இரவில் பார்ட்டி நடக்க போகணும்னு சொன்னால் இந்த மாதிரி உடுப்புகளை நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே என்ன மாதிரி தெரியாது இது, ஆனால் நல்லா இருக்கும். இது போட்டால் சட்டப்படி இருக்கும் இந்த செட். இங்கே மற்றது இங்கால தொப்பியல் வச்சிருக்கோம் நாங்கள். தொப்பி தொப்பியும் கலர் கலரில் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பாருங்க என்ன மாதிரி செலெக்ஷன் எல்லாம் ஓகேயா? இதெல்லாம் நாங்கள் தான் செலக்ட் பண்ணது. ஆ என்னடாப்பா சரம் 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 அவங்க குனிஞ்சிட்டாங்க. காட்டாரா பேருந்து அவங்களுக்கு பேருந்து அழிக்க சொல்லுவாங்க. வாங்க வாங்க.
அடிக்கிறாங்க டேய், அடிக்கிறாங்க.
ஆ என்ன கடிக்கிறாங்களோ அவங்கள வலிக்கிட்டு தான் வருவாங்க போல. வாங்க ஐயா வாங்க வாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
காட்டுறாங்க டேய், இன்னும் காட்டுறான்டா டேய் டேய் இன்னும் காட்டுறான்டா. என்ன மாதிரி எங்க திருவண்ணாமலை திடீர்னு வேணாம் தெரியும் தானே.
உங்களை பாப்பா கொண்டுதான்
ஆள் டூரிசம் செய்கிறது ஆள் அப்படித்தான். அடிக்கடி ஒருக்கா திருவண்ணாமலை நினைப்பார், ஒருக்கா கொழம்பு நினைப்பார், ஒருக்கா நுவரெலியா நினைப்பார்.
கதிராமத்தை மொட்டை அடிப்போம்.
ம் ஆ ஆ என்ன பேர் டூரிசத்துக்கு?
S N Lanka tours
S N Lanka. அதான் நம்பரை சொல்லுங்க. சின்ன ப்ரோமோஷன் முடிஞ்ச நண்பர்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்கிறது?
நம்பர் நீங்கள்
நீங்க சொன்னா அப்படி பாப்பினோம்.
சைபர் எழுபத்தேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பத்து.
ஆ ஆ சொல்லு.
கடை இருக்குன்னு சொன்னால் ஹோஸ்டலுக்கு போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு படைப்பிரிவுக்கு முன்னால் இருக்குது. அதில் முதல் அதில் இந்த இடத்துல முதல் ஒரு பழைய ஆமிக்கு அந்த பேங்க் ஒன்று இருந்தது.
ஆ இங்கே பேங்க் இருந்து அதுக்கு பிறகு ஒரு கிளினிக் ஒன்று இருந்தது.
ஆ இங்கே இதில் கிளினிக் ஒன்று இருந்தது, ஃபார்மசி மாதிரி.
ம்
அது அப்புறம் மேலே இதுக்கு மேலே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. நீங்கள் அது மேலே ஹோட்டல் அது ஹாலிடே இல்லை.
ஹாலிடேவில் அங்கே தான் அடிக்கடி வாரதோ. ஹாலிடேவில் கண்டிப்பாக சொல்லுவோம் நாங்கள்.
நார்மலாக ம் அந்த இடத்த வச்சுருந்தீங்கன்னா மற்ற பக்கத்தில் பீஸா கட்டு இருக்குது,
ஆ கேஎஃப்சி இருக்குது.
இந்த கேப்ஸ் இருக்குது. இந்த இந்த லேண்ட்மார்க் பக்கத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருந்தாலே ஓகே, கீழே உடுப்பு வாங்கலாம், மேலே தங்கலாம்.
ஆ
கேஎஃப்சி இருக்குது, பீஸா இருக்குது, முன்னால் பார்க் இருக்குது.
பாக்கி இருக்குது. விடியக்கிழமை நடக்கிறது சட்டப்படினம். இஞ்சால இஞ்சால அது என்னன்னா அது இதுதானே துறைமுகத்தின் இதுதானே.
ஹாஸ்பிட்டல் பார்க். ஆ அதில் என்ன அந்த ப்ரீமியம் ஃபேக்ட்ரி எல்லாம் எல்லாம் மேட்ச்.
ஓ துறைமுகம் தானே அது. என்ன அந்த துறைமுகத்தை வடிவா பார்த்துட்டு போகலாம்.
ஆ
விடியக்காலம் போனீங்கன்னு சொன்னா தண்ணி வத்தி போடும். அதாவது தண்ணி வத்தி இருக்கும். அப்ப அதுல மட்டி பிடிச்சு கொண்டு இருப்பீங்க. என்ன மட்டி, அதெல்லாம் ஒரு நாள் வீடியோ நான் போடுறேன், மட்டி பிடிச்சி சமைக்கிறது.
மட்டி மட்டி பிடிச்சி சமைப்பாங்க. மட்டி அதாவது அந்த வயசு போன அம்மாக்கள் மட்டி பிடிச்சி வச்சிருப்பாங்க.
ம்
அவங்க கிலோ கணக்கு கொஞ்சம் காசு தான் வாங்கி சமைச்சு தருவாங்க.
ம் நான் விடியப்புறம் ஆறரைக்கு டென் நாள் நடந்துருக்கேன். இப்போ உடம்பு ஏறி விட்டு காரணம் தெரியும் உங்களுக்கு. இந்த வேலையால தான் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏறி விட்டது. அண்ட் அங்கட இதை கொண்டு சாப்பாடு இல்லாலே காட்டுறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா விடியப்புறமே ம மரக்கறியெல்லாம் கொண்டு வந்து அதில் விற்பினோம் ஆறரை அப்படியே.
ம் மற்ற ஈவினிங் பார்த்தீங்கன்னா மீன்கள் ஈவினிங் மார்க்கெட் இருக்கு.
ம் ம்
அங்கே முதல் பழைய மாலை சந்தைன்னு சொல்லி அங்கே பின்னிற மார்க்கெட் இல்லை மீன் இறால் எல்லாம் வளர்ப்பாங்க.
ம் ம்
இங்கே வாங்கி அதிலே சமைச்சு கொள்ளலாம் இல்லை.
ஓ மற்ற பக்கத்துலேயே சிக்கன் கடை வேணும்டா, சிக்கன் கடை இருக்குது.
ம்
எல்லாமே பக்கத்துலேயே இருக்கு. டவுன் தானே இது என்ன கிட்டத்தட்ட டவுனும் பக்கத்துல தானே.
ம் ஆனால் நார்மலாக ரிங்க வரைக்கும் சீ ஃபுட் தான் விரும்புவாங்க.
ம் ஓ ம் இப்போ உங்களுக்கு ஆடைகள் என்ன வேற கிடக்கு பார்க்கறதுக்கு கடை கடை ஆடைகள்
அதால் இல்லை எல்லா விதமான மீன்கள் எல்லாம் இருக்கு. இறால் கனவா எல்லாம் அவங்க எல்லாமே ஓகே இருக்குன்னு எனக்கு இப்போ உடுப்புகள் வேண்டத்தாமனு நீங்கள் தர மாட்டேன். புதன்கிழமை ஓப்பன் பண்ணுறதால நான் நாளைக்கு வலிக்கிற போகிறேன்.
என்னத்த சரி. ம் அது கொடுக்க கூடாதாம் அப்படியே.
அது அந்த
நான் நீங்க ஓமன்னு சொன்னா நான் அடுத்து தந்துடுவேன், நீங்களும் விரும்ப மாட்டீங்க அப்படி.
இல்லை எனக்கு அப்படி நான் கேட்குறது எனக்கு அழகு இல்லை.
ம் ம் ம்
அது அதுதான் பிரச்சனை. நான் பா திருப்பி வருவேன் தான். நான் அடிக்கடி
வரத்தானே இப்போதானே அன்றைக்கு தானே வந்துட்டு போனீங்க. ம் அடிக்கடி.
நான் போயிட்டு இப்போ திருப்பி நெக்ஸ்ட் வீக் வருவேன். இந்த ட்ரிப் முடிக்க வருவேன்.
ம் மற்றது இங்கே ரிங்கோக்கு வந்தால் ஹாலிடே விழால தங்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஆ நல்ல ரூம். இப்போ நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே நான் இங்கே தான் தங்குறேன்.
ம் இங்கே பாருது என்ன?
ஆனால் எங்கள் அக்காட்ட ஹோட்டலும் இங்கே இருக்குது நீலாவளியில்.
ஆ ஆ அக்கா பார்த்துட்டு பேச போறா.
பட் நான் அக்காட்ட ஹோட்டலுக்கு போகிறேன்.
இங்கே கூடுதல் டவுனுக்கு தானே விரும்பி நம்ம.
டவுன்ன்றத விட சொந்தத்துக்கு விட்டாங்க அதுக்காக சொந்த அக்காட ஹோட்டலுக்காக கொண்டு வந்து அங்கே விட்ட மாதிரி இருக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நான் அதுக்காக செய்த வேணும்.
ஆ
இப்போ பிஸ்னஸில் ஒரு குழப்பம் கொண்டு வரும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதால் இதுனா எங்களை கதைச்சு கொள்வாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் மற்ற இதை காட்டல முன்னுக்கு வாங்க இங்கே. ஐயோ நான் மறந்து போட்டேன் ஐயா அதை காட்ட. இது என்ன பாப்பா இன்னும் வடிவே அரேஞ்ச் பண்ணல. இந்த பேக் ஒன்று இருக்குது வேற, இது சட்டப்படி பேக் உண்டு. நான் வச்சுக்கிற பேக் என்ன வச்சு போடாதீங்கோ, நான் வச்சுக்கிற பேக் அங்கே இருக்குது. இது புது பேக் தான், உடைக்காக தான் இருக்கு. ஒரே ஒரு பேக் கொண்டு வந்து வச்சுக்கிறோம், வேற எதாவது பேக் வாங்குறேன்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு தான் நாங்களும் இந்த பேக்கில் கொண்டு வந்து போடலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மல்ஸாக நாங்கள் போட்டிருக்க உடுப்பு அந்த கப்புள்ஸ் வந்தால் வாங்கக்கூடிய மாதிரி தான் உடுப்பு போட்டிருக்கோம். அப்போ ஒரு ஆண் பிள்ளை வந்தீங்கன்னு சொன்னா, ஆண் பொடியன்னா பொடியன் ஒரு ஆள் வந்தீங்கன்னு சொன்னா அதில் காட்டுனானே பொடியன் காட்டுறா நண்பன் இருக்கா, ஆஹ் அதுல நீங்க உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இதை வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்க பாருங்க பூவெல்லாம் வச்சு அது சங்கிலிகள் சங்கிலி எல்லாம் வச்சு எல்லாம் வச்சு கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா வாட்ச் இருக்குது, அதாவது மணிக்குடி இருக்குது, கண்ணாடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதாவது ஃபோக் மாஸ்டர் தான் கூடுதலாக விரும்புறவ, ஃபோக் கூடுதலாக விரும்புறவ.
நைக்கில் சென்ட் இருக்குது, பெண்களுக்கான பர்ஃப்யூம் இருக்குது, மற்றது அந்த யாஸ்மின் சொல்லுவாங்க, யாஸ்மின் சென்ட் வச்சிருக்கோம், பேர்ஸ் ஐட்டம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கும் தரம் சாமான் உண்டு. இது ஆ ஓ அதுக்கு கிரீம் அல்ல, கேர் கிரீம் இருக்குது. வந்து நீ பக்கத்துல வந்து சொல்லடாப்பா, நீ என்னடா வலிக்க போறானா நீ போய். அவன் திரும்பிட்டானே, இதுக்குள்ள காட்டை வச்சுட்டானே. இங்க என்ன விஷயம் சொல்லுங்க அப்பா, உங்களுக்கு காட்டு ஒன்று தாங்க. ஆனா காட்டு ஏடிஎம் கார்டு காட்டக்கூடாது. ஆ அதுக்குள்ள ஆ இப்போ இந்த காட்டினா இப்போ இந்த பிழைச்சி போடும் இல்ல.
பஸ் பேனுக்கு இருக்கு.
இந்த இதுக்கு வச்சு போட்டு அமர்த்தினா நிற்கும், விழாது.
ம்
இப்போ இந்த இதை இழுத்தா மேலே ஏடிஎம் கார்டு வரும். இதுக்கு நார்மலாக சின்ன சின்ன காசுகள் வைக்கலாம். அதுக்குள்ள நல்ல பேர்ஸ் உண்டு.
ஆ ஏடிஎம் கார்டு மட்டும்தான். இப்போ லைசன்ஸ் வைக்கிற மாதிரி வேறு ஒன்றும் இல்லை என்ன?
ஏடிஎம் கார்டு வைக்க, ஏடிஎம் கார்டு லைசன்ஸ் இருக்க சைஸ் தானே.
ஆ லைசன்ஸ் ஒரே சைஸ்.
ஓ இதுக்கு வைக்கலாம், ஒரு அஞ்சாறு வைக்கலாம். நல்ல சாமான் உண்டு. மற்றது ட்ரே பேனல் ரெண்டே ரெண்டு கண்ணாடி தான் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் என்ன மாதிரி வாங்குவீங்களோ தெரியாது. அதுக்குன்னு அந்த தெறிப்பட கண்ணாடி இருக்குதானே, அந்த கண்ணாடி சட்டப்படி கண்ணாடி, அது கொஞ்சம் அது கிளாஸ் என்ன ஒரிஜினல் கிளாஸ், ஒரிஜினல் சொல்லல, செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லலாம். இந்த ஒரிஜினல் சொல்லி போட்டு வந்து ஒரிஜினல் எங்கேன்னு கேட்டா அந்த மாதிரி தான் ஒரு கிளாஸ் உண்டு.
அப்புறம் அப்படி தட்ட தட்ட கலர் மாறுமா?
ஆ
இது தட்ட மாறாம திரும்ப திரும்ப ஒரு ஆங்கிளுக்கு மாறுங்க.
ம் ரேபன் இருக்குது. மாதிரி அந்த கண்ணாடிகளுக்கு ஸ்டிக்கர் அடிக்கிறேன்னு என்ன செய்ய போறோம்னு தெரியாது. ஏன்னா திருப்பி குழப்பம் வந்துட்டுது. மற்றது பேர்ஸ் ஐட்டம், மற்றது ஆ வந் இதுக்கு மறந்து விட நினைக்கிறேன். பொம்பளை பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளும் விரும்பின இது இந்த இதுதான். இதுக்கும் விடியப்புறம் வந்து ஒரு பொடியம் பார்த்துட்டு போனவன். ஆஹ் ஆனா எங்களால் கொடுக்கலாம் போயிட்டு. இந்த இது என்ன விஷயம்னு சொன்னா, இந்த இதை இழுத்து விட்டு விட்டு லைட் தெரியும் சரியா. இந்த டிக்டாக் வாலியை போட்டு கொண்டு என்ன அந்த என்ன பாட்டு அந்த என்ன ஒரு செய்வினா
ஆ அது வேற பாட்டு.
ஆ முன்னால நீ வர பின்னால நானு வர எல்லாமே கூடி போச்சு உன்னை எனக்கு பிடிக்குது. இந்த பாட்டு செய்யறதுக்கு இதை வாங்கி நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது ஒரு வாங்கக்கூடிய சாமான் தான்.
ஆ ஆ முன்னால நீ வரேன்னு பிள்ளைக்கும் அதான் உங்களுக்கு இப்ப குழந்தை பிள்ளைகள் இருந்தா அவங்களுக்கு அந்த இதை என்னதை காட்டி அழாம வைக்கலாம் என்ன.
பிள்ளை கொண்டு பிள்ளை அழகெல்லாம் கொடுத்து ஆட வேண்டிய.
ம்
சரி.
ம் மற்றது பெல்ட் இருக்குது. மற்ற சிஆர் செவன் எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட. சிஆர் செவன் என்னென்ன ஆ இந்த பொட்டத்தை பாருங்க, எப்படி சாமான் சட்டை எப்படி ஆ எப்படி சாமான்
பிளாஸ்டிக்கா? ஊழ உரமா இருக்கு. நுவரெலியாக்கு மட்டும் தான் போடணும். இந்த பக்கம் இல்லையா? இது பக்கம் இல்லையா?
ஆ எது அது வைக்க இல்லையாண்ணே, இதுகள் தெரியும் தானே குவாலிட்டியான சாமான் இப்படி தான் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறதுகள்.
இது
இந்த பாருங்க கொஞ்சம் இந்த இதெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்களே சொன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான சாமானை தான் இப்படி அடிப்பாங்க.
நுவரெலியா நுவரெலியா சைடு நல்ல சாமான்.
இது எந்த துணியில செய்தது, இது எப்படி வந்தது, இதுல என்ன செய்ய இருக்குது.
த்ரீ பெட் ஃபுல்லாக இருக்கு.
ஆனா மேட் இன் ஸ்ரீலங்கா, இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுற சாமான் உண்டு இது.
தண்ணி மட்டும் ஊறாத போல இருக்கா?
சட்டப்படி சாமான் ஏதாவது போடணும்னா உங்களை தான் எல்லாரும் பார்ப்பினோம்.
முக்கியமான சொல்ற விஷயம் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க வந்து அதாவது நீங்க சொல்ற உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான் இன்னைக்கு வார உடுப்புகள் இருக்கு என்ன, அப்படித்தானே என்ன? இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை பற்றி தெரியும், யாழ்ப்பாணத்துல எந்த உடுப்புகள் தான் போடணும்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி உடுப்பு போட்டது. இப்போ நார்மலாக கேஷுவலை விரும்புறாங்க. இப்போ பழைய காலத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆஃபீஸ் ஜீன்ஸும் ஆஃபீஸ் ஷர்ட்டும் போட்டு கொண்டு நார்மல் ஃபங்கு நார்மலாக எதுன்றாலும் அங்கே அப்படி தான் போகிறாங்க. இப்போ இந்த இப்போ நார்மலாக பாருங்க, இந்த கீழே கால் விரிஞ்ச மாதிரி இல்லை ஓடுறாங்க. முதல்ல இறுக்கி சொப்பின் பேக்கை போட்டு
ஆ இல்லை, நாங்கள் ஏழு படிக்கிற காலத்துல அதான் வந்தோம்.
ஆ
முழங்காலுக்கெல்லாம் இப்படி இருக்கு. நாங்கள் கீழே இப்படி இப்படி அகட்டி விடுறது, நீளம் அகட்டுற சேர்ந்து இப்போ ஒடுக்குற மாதிரி வந்துச்சு.
ஆ ஆ ஒடுக்கிற வந்து வந்து திருப்பி ஆகலது, ஃபுல்லாக ஆகலது.
அப்போ திருப்பி இப்போ ஃபுல்லாக மேலே இருந்தாங்க.
இப்போ முதல்ல இதுல எடுப்படுக்குமா இருக்கும்.
இதுதான் பழைய பழைய என்ன படத்துல முந்தைய பாக்கியராஜா கிட்ட படம் மாதிரி அந்த காலத்து படம்.
ஆ ஆ ம் சரி, எங்க இதோட இந்த வீடியோ முடிப்போம். என்னென்ன ஓகே, சந்திப்போம்.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.